வணக்கம். உலகம் முழுவதும் அனகோண்டா பாம்புகள் நிறைய நாடுகள்ல அங்கங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நிறைய விலங்குகளை இது உண்ணதுதான் செய்தியா வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அனகோண்டா பாம்பானது ஒரு விலங்கை உண்ணுருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது செரிக்கிற வரைக்கும் அது எந்த விலங்குமே உண்ணாது. அதனால அந்த அனகோண்டா பாம்பை பார்க்குறவங்க ஃபர்ஸ்ட் அதோட வயித்தை பார்ப்பாங்க. இது வந்து எப்படி இருக்கு, ஒரு இரையை சாப்பிட்ருக்கு அப்படின்னா இப்போதைக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா அது பக்கத்துல போறதுக்கோ இல்லை அந்த வழியா போறதுக்கோ மக்கள் பயப்படுவாங்க. இந்தோனேசியாவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அனகோண்டா பாம்புகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொன்னுருது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமா நடந்துட்டு இருக்கு. 2018 இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2022 இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்ப 2024 இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கிராம மக்கள் எல்லாமே மிக அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தோனேசியாவில் கேலாம்பங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல ஃபரிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இவங்க என்ன பண்றாங்க, உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு சந்தைக்கு போய் அதை விற்பனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்படி போற அந்த சமயத்துல இவங்க நடந்து போற அந்த பாதை என்பது ஒரு காட்டு பாதையா இருக்கு. இந்த காட்டு பாதையில் நடந்து போயிட்டு இருந்தவங்களை திடீர்னு பார்த்தா அவங்க சந்தைக்கும் வரல, திரும்பி வீட்டுக்கும் வரல. அடுத்தலாம் இவங்க என்ன பண்றாங்க, இவங்க கணவர் இந்த மாதிரி மனைவியை வந்து காணோம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அவங்க எல்லாருமே தேடி பார்த்ததுல எந்த ஒரு விஷயமும் தெரிய வரல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சாயங்காலம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு பாம்பு வந்து ஏதோ ஒரு இரையை உண்டுட்டு அசைய முடியாம அந்த இடத்துல இருக்கிறத பார்த்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதோட வயித்தை பார்க்கவும் மிக பெருசா இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே இவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த பெண் அந்த பாம்போட வயிற்றுக்குள்ள இருக்குமோ அப்படின்ற ஒரு கோணத்துல இவங்க என்ன பண்றாங்க, அந்த பாம்பை பிடிச்சி கொன்னு வயித்தை கிழிச்சு பார்த்ததுல அந்த பெண் தான் அந்த வயிற்றுக்குள்ள இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இறுதிச் சடங்குக்கு எடுத்துட்டு கொண்டு போய் அவங்கள அடக்கம் பண்றதுக்கான ஏற்பாடுகள் பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது அந்த கிராம மக்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியா இருக்கு. இந்த நிலைமையிலிருந்து விடுபடுறதுக்கான வழிமுறையில அரசாங்கத்திடம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான செய்தியை கேட்ட உடனே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.